அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரியது எண்கள் முதல் பருவம். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு, எண்ணூறுவை விரிவாக்கம் செய்து படிக்கவும். நம்பர் கொடுத்துருக்காங்க, ஐம்பதாயிரம்னு கொடுத்துருக்காங்க. எண்ணு எண்ணுனா எண்ணு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம விரிவாக்கம் செய்து எப்படி படிக்க போகிறோம்? இப்போ பாருங்க, விரிவாக்க வடிவம். இப்போ ஐம்பதாயிரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இதை வந்து எப்படி விரிவாக்கம் செய்யலாம் அப்படின்னா, ஐம்பதாயிரம் அப்படின்னா எத்தனை பத்தாயிரம் இருக்கு? ஐந்து பத்தாயிரங்கள் இருக்கு. அப்ப அஞ்சு இன்ட்டு பத்தாயிரம், இதுதான் விரிவாக்கம். அடுத்து படித்து காட்டுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன், எழுத்தால எழுதிக்கிறேன் ஐம்பதாயிரம், அவ்வளோதான். படித்து காமிக்கிறப்ப என்ன படிப்போம், இது அந்த நம்பரை ஐம்பதாயிரம் அப்படிங்கிறத இது எண்ணில் கொடுத்துருக்காங்க. அது விரிவாக்கம் செஞ்சிட்டோம். அதை எழுத்து படித்து காமிக்கிறப்ப ஐம்பதாயிரம் அப்படின்னு வாசிக்கணும். புரிஞ்சுங்களா?